பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சில நாட்களுக்கு முன்பாக ஒரு சகோதரியை பார்த்து சொன்னேன், உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று. அப்பொழுது அந்த சகோதரி சொன்னார்கள், ஃபாதர் சமாதானம் வேண்டாம், வெற்றி வேண்டும் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, வெற்றி அடைந்த பிற்பாடு அங்கே மக்கள் எதிர்பார்ப்பது ஒரு அமைதியைத்தான், ஒரு சமாதானத்தை தான். இன்று நாம் தமத்திருத்துவ பெருவிழாவை சிறப்பிக்கின்றோம். கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கின்றார், ஆனால் ஒரே கடவுள். அன்புக்குரியவர்களே, எவ்வாறு இந்த உலகத்தின் மிக எளிமையான ஒரு காரியத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் நாம் சங்கடப்படுகின்றோமோ, அதைவிட மிக கடினமான ஒரு காரியம்தான் இறைவனை புரிந்து கொள்வது. இறையியலாளர்கள், பல மெத்த இறையியலாளர்கள் எல்லோரும் கடவுளை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசித்திருக்கிறார்கள். புனித அகஸ்தினார் தொடக்கம் எல்லோருமே இன்றைய காலம் வரை இறைவனை பற்றி புரிந்து கொள்ள ஆசித்திருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் இறைவனை முழுமையாக புரிந்து கொண்டார்கள் என்றால் இல்லை. இன்று நாமும் இந்த இறைவனை முழுமையாக புரிந்து கொண்டோம் என்றால், புரிந்து வைத்திருக்கிறோம் என்றால் அதுவும் இல்லை. முழுமையாக புரிந்து கொள்ள முடியும் என்றாலும் அதுவும் இயலாத காரியம். ஆனால் கடவுளுடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற நாம் இந்த கடவுளின் தன்மையை புரிந்து கொள்வதை விட கடவுள் எதை செய்ய நினைத்தாரோ அதை செய்வதற்கான ஆற்றலையும் அறிவையும் நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் அந்த இறைவனை புரிந்து கொண்டதற்கு சமமாக அது இருக்கும் என்று சொல்ல நினைக்கின்றேன்.